உறவுகளை அழைக்க எங்கள் பள்ளி தாளாளரின் வரவேற்புரை இதோ. B Sathish correspondent.
Ultra mazhalaiyar மற்றும் தொடக்கப்பள்ளியினுடைய 22வது ஆண்டு விழாவில் ஆண்டவனை அன்போடு வணங்கி, தமிழை என் நாவில் உழவவிட்ட தமிழ் மொழியை மீண்டுமாய் வணங்கி, பூமியில் நான் உழவ உதவியாய் நின்ற என் தாய் தந்தையரை வணங்கி, உங்கள் முன்னால் 22 ஆண்டுகள் நிற்பதற்கு உதவிக்கரம் நீட்டிய என் ஆசிரியர் பெருமக்களை இந்த நேரத்தில் வாழ்த்தி என் வரவேற்புரையை தொடங்குகிறேன். கடலாடியின் கவிதையே, காமராஜர் பள்ளியின் தாளாளரே, எங்களின் மாவட்ட தலைவரே, அன்போடு பழகும் அதிசயமே, நான் என்றும் இயக்கும் ஓவியமே, மூத்த முன்னோடியே எங்களின் முனியசாமி சார் அவர்களே, உங்களை வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்பிக்கையின் நாயகரே, காலம் கண்ட கர்ம வீரரே, அழைத்த போதெல்லாம் எனக்கு அன்பு காட்டுபவரே, தந்தையாக இருந்து வழி நடத்துபவரே, வெற்றி என்ற சொல்லுக்கு சொந்தக்காரரே, எங்களின் விடிவெள்ளியே, காலம் தந்த கருணாநிதி சார் அவர்களே, உங்களை வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு இளவலே, ஆற்றல் மிக்க செயல் வீரரே, கடலாடி கண்டெடுத்த செயலாளரே, சரஸ்வதி பள்ளியின் தாளாளரே, அன்போடு பழகும் ஆற்றல் வீரரே, என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருப்பவரே, தன்மையான தாமோதரன் சார் அவர்களே, உங்களை வரவேற்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எதிர்ப்புகளை இடமாற்றம் செய்பவரே, எதிரியை நிலைகுலைய செய்பவரே, அழைத்த போதெல்லாம் ஐஸ்வர்யா பேக்கரி வருபவரே, கடும் சொல் தவிர்ப்பவரே, அன்புக்கு அடிபணிந்து நடப்பவரே, ஆற்றல் மிக்க செயல் வீரரே, முகவைக்கு முகவரியாய் இருப்பவரே, மனம் சோர்ந்த போதெல்லாம் மனதிற்கு மகிழ்ச்சியாய் மாறுபவரே, காலம் தந்த கண் இமையே, கடைக்கண் பார்வையால் உயர்ந்தவர் பலர், முத்தாய்ப்பான முருகேசன் சார் அவர்களே, உங்களை வரவேற்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்போடு பழகுவரே, பண்பென்றால் பாசம் காட்டுபவரே, இதயத்திற்கு நெருக்கமானவரே, என் நெஞ்சில் குடியிருப்பவரே, கல்வித்துறையின் கண்காணிப்பாளரே, என்னை அடக்கிவிட துடிப்பவரே, இரட்டை கதிர் படத்தில் வில்லனாய் நடித்து அசத்தியவரே, பாண்டிய நாடு படத்தில் சில காட்சிகளில் நடித்தவரே, கழுவேர்த்தி மூர்க்கன் படத்தில் அரசியல்வாதியாய் அசத்தியவரே, எனக்கு காதலியாய் இருப்பவரே, என் செல்போனில் அதிக நேரம் பேசி என்னை ஆட்கொள்பவரே, வீரமான வீரசேகரன் அவர்களே, உங்களை வரவேற்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
கீழே இறக்கு, ஏன் மேலே
அன்பான உறவுக்காரரே, ஆற்றல் மிகு செயல் வீரரே, அழைத்த போதெல்லாம் அன்போடு வருபவரே, கடும் சொல் சொல்லாத கண்ணபிரானே, நடராஜன் பள்ளியின் பொறுப்புதாரியே, சாந்தமான சதாசிவம் சார் அவர்களே, உங்களையும் வரவேற்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்விற்கு இத்தனை சிறப்புகள் இருந்தாலும் கூட அதற்கு மேலான சிறப்பு என்பது பெற்றோர்கள். இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் மாணவ செல்வங்களே, முன்னாள் பெற்றோர்களே, என்னுடைய உறவுக்கார நண்பர்களே, தோழர்களே, பள்ளியினுடைய மாணவ மாணவி கண்மணிகளே, ஆசிரிய பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று என் வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வருஷம் வந்து நான் ஒரு 200 ஆண்டு விழா அட்டன் பண்ணியிருப்பேன். இந்த வருஷத்துல ஒவ்வொரு ஆண்டு விழாவிலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் பார்த்திருக்கேன். பார்த்ததுல என்னன்னா, ஒரு சிறப்பு விருந்தினர் வந்து இவ்வளவு தூரம் வரணுங்கிறதே ஒரு பெரிய சவால். நம்ம இங்கிருந்து லேசா நினைக்கிறோம். இப்ப நீங்க கடலாடியிலிருந்து வர்றதுன்னா 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் இங்க வர்றது. ஸோ எதற்காக வந்திருக்காருன்னா, நம்மளுடைய குழந்தைகளை வாழ்த்த வேண்டும் என்பதற்காக தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம் பள்ளியினுடைய சார்புல சிறப்பு செய்ய இருக்கிறோம். அந்த